ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம கோமதி நேற்றே பார்த்தாலே அவங்கள திட்டுறாங்க, நீ நல்லாவே இருக்க மாட்டே, நாசமாக போயிடுவ அப்படின்லாம் திட்டுறாங்க. திட்டிட்டு நம்ம பாண்டியன் கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏங்க நான் வந்து அப்போவே சொன்னேங்க, இவ ஏதோ தப்பு பண்ணுறா, இவ ஏதோ பொய் சொல்கிறா, நம்மக்கிட்ட மறைக்கிறான்னு எனக்கு அப்போவே இவ மேலே சந்தேகம் இருக்குன்னு எவ்வளோ சொன்னேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் தான் அரசி நல்ல பொண்ணு, அவள் அப்படி பண்ண மாட்டா, நம்ம பொண்ணு அப்படின்னு எவ்வளோ நம்பிக்கையாக வச்சுருந்தீங்க. நம்மளெல்லாம் ஏமாத்திட்டாளே இந்த பாவி, அவள் மேலே வச்ச நம்பிக்கையை இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு அழுகுறாங்க. அப்புறம் அரசி கிட்ட வராங்க. ஏண்டி நீ ஒரு கூலி வேலை செய்கிறவனை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கூட நான் சந்தோஷமாக ஏற்றுக்குவேண்டி, அந்த பொறுக்கியை போய் அவனை போய் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். அவன் அன்னைக்கு இந்த பொண்ணுங்களை கடத்தி வச்சதுக்கு நம்ம அன்னைக்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இவன் இன்னைக்கு ஜெயிலில் இருந்திருப்பாண்டி, இவன் இன்னைக்கு வீட்டில் இருந்திருப்பான், ஜெயிலில் இருந்திருப்பான், இவனை போய் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றியாடி அப்படின்னு போது அம்மா அப்படின்னு அவங்க பேச வராங்க. உன் வாயால் என்ன அம்மான்னு சொல்லாதடி, அந்த அருகதே உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இன்சிடென்ட் நரேட் பண்ணுறாங்க. அதாவது நம்ம கதிர் குழந்தையா இருக்கும்போது அவர் பிறந்த கொஞ்ச நாளில் வந்துட்டு இவங்களுக்கு கோமதிக்கு உடம்பு முடியாமல் இருந்ததான், படுத்த படுக்கை ஆயிட்டாங்களாம், எல்லாரும் அவ செத்து போயிடுவா அப்படின்னு கோமதியை சொன்னாங்களாம். ஆனால் பாண்டியன் தான் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக கூட்டிகிட்டு போய் அவங்கள பார்த்தாங்க அப்படின்றாங்க. ஸோ அப்படியே அவர் என்னை காப்பாற்றி, இவங்க தான் என்னை காப்பாற்றுனாங்க, ஆனால் அன்றைக்கே என்னை விட்டு தொலைஞ்சிருந்தா கூட நான் செத்து போயிருந்திருப்பேன், நீ பிறந்திருக்கவே மாட்டேன், அந்த 4 பிள்ளைங்களை பெற்ற 4 பிள்ளைங்களையாவது அந்த மனுஷன் கௌரவமாக வளர்த்துருப்பாரு, நீ பிறந்து எங்களுக்கு அசிங்கத்தை தாண்டி தேடி கொடுத்த, மேலே உன்னெல்லாம் நீ எதுக்கு பிறந்த, நீ பிறக்காமலே இருந்திருக்கலாம், நீ எல்லாம் செத்து தொலைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுகுறாங்க. ஸோ நம்ம பழனிக்கு செம்ம கோபம் வருது. ஏன்னா பழனி தூக்கி வளர்த்த பிள்ளை, தன்னோட குழந்தை மாதிரி தான் அவர் நினைக்கிறாரு. ஸோ பழனி இருந்துட்டு இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, நான் போய் கேட்க போறேன் அப்படின்ற மாதிரி போறாரு. உடனே சுகன்யா இருந்துட்டு, ஏங்க எங்கே போறீங்க, நீங்க எதுக்கு போய் பிரச்சனை பண்றீங்க அப்படின் போது அவன் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான், பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, நான் போய் கேட்க தான் போறேன் அப்படின்றாங்க. பட் சுகன்யா இருந்துட்டு, ஏங்க 2 கை தட்டினா தானே ஓசை வரும், அவன் மேலே மட்டும்தான் தப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல எவ்வளோ திமிரு பாருங்களேன். ஆல்ரெடி அவங்க எல்லாரும் ஒரு வருத்தத்தில் இருக்காங்க, அங்கே எவ்வளோ திமிரா சுகன்யாவால் பேச முடியுது. ஸோ நம்ம கோமதி சொல்கிறாங்க, நீயே இப்படி வீட்டில் இருக்க பொண்ணே இப்படி பேசினா வெளியில் இருக்கவங்களாம் என்ன பேசுவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையான்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இல்லை தாச்சி நான் அப்படி சொல்ல வரல, 2 சைட்லையும் பிரச்சனை இருக்குது, ஏன் பேசணும்னு போது அதெல்லாம் முடியாது, நான் போய் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி நேராக அங்கே குமார் வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா குமார் அண்ட் சக்திவேல் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ சக்திவேல் சொல்கிறாரு, ஏன்டா காதும் காது வச்ச மாதிரி முடிச்சுட்டு வாடானா இப்படிலாம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்போது, அப்பா சும்மா இருங்கப்பா நானே பயத்தில் இருக்கேன் அப்படின்னு குமார் பயந்துட்டு இருக்காரு. பழனி வர்றாரு, வந்து சட்டையை பிடிச்சி அடிக்க வர்றாரு நம்ம குமாரை. உடனே நம்மளோட இவர் வந்து அப்படியே அப்பா சக்திவேல் வந்துட்டு பிடிச்சி, டே என்னடா என்னடா என் பையனை பண்ணுற அப்படின்றாரு. குமாரும், சித்தப்பா ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்போது, ஏன்டா நீ என்ன பண்ண எனக்கு உனக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அசம்பிள் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, ஏன் இப்படி, ஏன்னா முத்துவேலுக்குலாம் ஒன்றுமே தெரியல, என்ன ஆச்சுடா பழனி, ஏன்டா அப்படி நடந்துக்கிற அப்படின்போது, இவன் எவ்வளோ கேவலமான காரியம் ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கான் தெரியுமா, இதே என் பிள்ளையா இருந்தால் இவனெல்லாம் என் பிள்ளையா இருந்தால் நான் இவனை வெட்டி போட்டிருப்பேன், இந்த எவ்வளோ பொறுக்கித்தனம் பண்ணியிருக்கான் தெரியுமா, அந்த பிள்ளை அரசியை கூட்டிக்கிட்டு படத்துக்கு போயிருக்கான், கிஃப்ட்ஸு, சாக்லேட்ஸு, மோதிரம், கல்யாணம் பண்ணிக்கிறேன், காதலிக்கிறேன்னு என்னென்ன வாக்கெல்லாம் கொடுத்துருக்கான் தெரியுமா அப்படின்னு போது குடும்பமே ஷாக் ஆகுது. ஏதான் ஏண்டா நீ ஏமாத்துறதுக்கு அந்த பிள்ளை தான் கிடைச்சிச்சா? அந்த பிள்ளைய நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை, அந்த பிள்ளைய நான் தூக்கி வளர்த்துருக்கேன். நீ வந்து நான் பார்த்து வளர்ந்த பையனா, அவ நான் தூக்கி வளர்த்த பிள்ளை, எனக்கு தெரியும் அவ யாரு, அவ என்ன, துஷ்டனை கந்தா தூர விலகிற பிள்ளைன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த பொண்ணை ஏமாத்தி எப்படிடா இப்படிலாம் நீ பண்ண, உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி அடிக்க போறாரு. பட் சக்திவேல் வந்துட்டு டேய் என் பையன் மேல கை வச்சுனா தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட செந்தில் அண்ட் கதிர் அவங்களும் வந்துடுறாங்க. வந்து அவங்களும் அடிக்க போறாங்க. ஸோ 4 பேரும் அப்படியே 5 பேரும் அப்படியே அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா லிட்ரலாக இவங்க 2 பேரும் செந்திலும் கதிரும் போய் அவரை அடிக்கிறாங்க, குமாரா அடிக்கிறாங்க, சக்திவேல் தடுக்க வர்றாரு, பழனி உள்ள. ஸோ இப்படி எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா அப்படின்னு பேசிட்டு, ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, இப்படியாடா நீ பண்ணுவ? நம்ம கதிர் கேட்கிறாரு. உனக்கு பிரச்சனை எங்க கூடனா எங்க கூட மோதணும், அதை விட்டுட்டு எங்க வீட்டு பிள்ளைய வச்சு இப்படி ஒரு பிரச்சனை இப்படி பண்ணிட்டு இருக்கே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு நம்ம கதிர் கேட்கும்போது சக்திவேல் கேட்கிறாரு, ஏன் நீ பண்ணலையா, நம்ம பிரச்சனையில தான் நீ அந்த நாங்க எங்க வீட்டு பொண்ணை நீ கூட்டிட்டு போனல அப்படின்னு போது செந்தில் புரிஞ்சுக்கிட்டாரு. ஓ அப்போ நீங்க பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்றக்காக தான் இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ நம்மளோட இவரு சொல்றாரு, ஏன் அவ என்ன சின்ன குழந்தையா? சக்திவேல் சொல்றாரு, அரசி என்ன சின்ன குழந்தையா, காலேஜ் படிக்கிறா, அறிவு இருக்கு, எல்லாம் தெரியும் தானே, இவன் படத்துக்கு கூப்பிட்டானா அவ போயிருவாளா, இவன் வாங்கி கொடுத்தா மோதிரம் வாங்கி கொடுத்தா அவ வச்சுக்குவாளா, அவளுக்கு என்ன எதுவுமே தெரியாதா, ஏன் நான் சொல்லட்டுமா, எங்களுக்கு வீட்டுக்கு ஒரே பையன், இவ்வளோ பெரிய சொத்துக்கு ஒரே வாரிசுன்னு சொல்லி உங்க பொண்ணு தான் வந்துட்டு மடக்கி போட்டா நான் சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா அப்படின்னு போது மறுபடியும் சண்டை வருது, அடிச்சுக்க போறானுங்க. அப்ப நம்மளோட அப்பதான் சொல்றாங்க, டேய் அப்படிலாம் பேசாதடா, அரசி மேல அப்படிலாம் தப்பா சொல்லாதடா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாத்தா அப்புறம் அவனுங்க வந்து வீடு தேடி அடிக்கும் போது எனக்கு அடிக்க தெரியாதா அப்படின்ற மாதிரி மறுபடியும் இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க. உங்க பொண்ணும் கிட்ட தப்பு இருந்தா உங்க பொண்ணை நீங்க போய் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கதிர் சொல்றாரு, எங்க அரசிக்கிட்ட நாங்க சொல்லிக்கிறோம், எங்க அரசிக்கிட்ட நாங்க சொன்னா இனிமேல் அவ கேட்பா, இவன் கிட்ட பேசக்கூடாது, இவனை பார்க்க கூடாதுன்னு சொன்னா அவ பார்க்காம இருப்பா. அதே மாதிரி உங்க பையன் கிட்டயும் சொல்லி வைங்க, இனி அரசி இருக்கிற பக்கத்துல கூட அவன் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, அவன் அவ கிட்ட கூட வரக்கூடாது அப்படின்றத உங்க பையன் கிட்ட சொல்லுங்க. இன்னொரு தடவை அரசி கூட அவனை பார்த்தோம் அப்படின்னா அவன் கதை முடிஞ்சது, உங்களுக்கு நாளைக்கு வாரிசே இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம கதிர் செம்மையா மிரட்டி விட்டாரு. ஸோ சக்திவேலுக்கு செம்ம நோஸ்கட்டா போயிடுச்சு. எங்க அட்ரா பாப்போம் அட்ரா பாப்போம் அப்படின் போது, ஏன்டா அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி முத்துவேலும் சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க சொல்றாங்க, நம்மளோட வடிவு சொல்றாங்க, சரி இது வெளியே தெரிஞ்சா நம்மளுக்கு தான் அசிங்கம், அதனால இதை வந்து இவ்வளவு தூரம் பேச வேண்டாம், நாங்க எங்க குமார சொல்லி வச்சுக்கிறோம், நீங்க இதை பெருசு பண்ணாதீங்க போங்க அப்படின்றாங்க. அண்ட் இவரு சொல்றாரு நம்ம பழனி முத்துவேல் கிட்ட, அண்ணா நீங்களும் ஒரு பொண்ணை பெத்தவங்க தான், உங்களுக்கு அந்த வலி என்னன்னு புரியும்னு நினைக்கிறேன், அவன்கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு இங்க வீட்டுக்கு வராங்க. வீடே பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு இலவு விழுந்த வீடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். பொண்ணு அப்படின்றது அந்த குடும்பத்தோட மரியாதையா நம்மளோட ஃபேமிலிஸ் பாக்குறதுனால அது ரொம்ப பெரிய இழப்பா அவங்க பாக்குறாங்க, ரொம்ப பெரிய அசிங்கமா பாக்குறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே அப்படியே உடஞ்சி போய் அங்க உட்கார்ந்துருக்குறாங்க.
நம்ம கோமதியால் அந்த ஆதங்கத்தை தாங்கிக்கவே முடியல. நீ ஏன் என் வயிற்றுல வந்து பிறந்த, எங்களை இப்படி அசிங்கப்படுத்துறதுக்கு தானா, உங்களை பற்றி நாங்கள் நினைக்காத நாளே இல்லை. அந்த மனுஷன் எப்போதுமே பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு தூங்குற நேரம் கூட பிள்ளைங்களை பற்றியே தான் அவர் யோசிச்சுட்டு இருப்பார். பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அந்த மனுஷனை ஏன்டி இப்படி பண்ண அப்படின் போது அவங்க போய் அரசி சாரி கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. அப்பா சாரிப்பா, உங்களோட முகத்தை பார்க்குறக்கோ உங்ககிட்ட பேசுறது கூட நான் தகுதி இல்லாமல் போயிட்டேன், ஆனால் நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலிலே விழுகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் உங்கள் காலில் கூட விழுகிறப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு அழுகுறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, ஏங்க வந்திருக்காங்க உங்கள் ஆசைமாக, அவள் கலெக்டருக்கு படிப்பா, என்னென்னமோ பண்ணுவா, அவங்க ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு பாசம் காமிச்சிங்க இல்லையா, அவள் வந்திருக்கா, அவட்ட பேசுங்க அப்படின்றாங்க. ஸோ இவங்க அழுதுகிட்டே காலை பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. பட் பாண்டியன் இன்னும் ஒரு வார்த்தை கூட திட்டவில்லை, பேசலை, எதுவுமே பண்ண மாட்டுறாரு. அவர் அப்படியே உட்காந்துருக்காரு. ஸோ கோமதி தான் சொல்கிறாங்க, எங்களெல்லாம் இப்படி அசிங்கப்படுத்துறதுக்கு தான் நீ வந்து பிறந்தியா, நீ பிறந்து தொலைக்காமலே இருந்திருக்கலாமே, உன்னை பற்றி நாங்கள் யோசிச்சு நீ நல்லா இருக்கணும்னு நினைக்காத நாளே கிடையாது, ஆனால் இனிமேல் நாங்கள் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாதே, நீ எங்களோட வாழ்க்கையவே அழிச்சிட்டியே அப்படின்ற மாதிரி கோமதி புலம்பிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.